Welcome to Maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths engalum thodarvarisaikalum அலகு பயிற்சி ரெண்டுல ஆறாவது கணக்கு பார்க்க போகிறோம். மைனஸ் ரெண்டு, மைனஸ் நான்கு, மைனஸ் ஆறு அப் டு மைனஸ் நூறு என்ற கூட்டுத்தொடர் வரிசையில் இறுதி உறுப்பிலிருந்து பனிரெண்டாவது உறுப்பை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தொடர் வரிசையானது கூட்டுத்தொடர் வரிசைன்னு கொடுத்துட்டாங்க. இந்த கூட்டுத்தொடர் வரிசையில இறுதி உறுப்பிலிருந்து பன்னிரெண்டாவது உறுப்பு, நேரடியாக நமக்கு பன்னிரெண்டாவது உறுப்புன்னு கேட்கல, இறுதி உறுப்பிலிருந்து பன்னிரெண்டாவது உறுப்பு. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கொடுக்கப்பட்ட கூட்டுத்தொடர் வரிசையை ரிவர்ஸ் ஆர்டரில், அதாவது மைனஸ் நூறை முதல் உறுப்பாக வச்சு அப்படியே தலை தலைகீழாக எழுதிக்கிட்டோம் அப்படின்னா அதில் லாஸ்ட்டு, அதாவது மைனஸ் நூறுலேருந்து பன்னிரெண்டாவது உறுப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நம்ம இப்போ கொடுக்கப்பட்ட கூட்டுத்தொடர் வரிசையை ரிவர்ஸில் எழுதிக்கலாம். முதல் உறுப்பாக அப்போ மைனஸ் நூறு வரும். இரண்டாவது உறுப்பாக நமக்கு என்ன வரும்? கூட்டுத்தொடர் வரிசைங்கிறதுனால மைனஸ் தொண்ணூற்றி எட்டு, மைனஸ் தொண்ணூற்றி ஆறு அப் டு நமக்கு மைனஸ் ஆறு, மைனஸ் நான்கு, மைனஸ் ரெண்டு. நம்ம எதுவுமே பண்ணலை, கொடுக்கப்பட்ட கூட்டுத்தொடர் வரிசையை அப்படியே ரிவர்ஸில் எடுத்து எழுதியிருக்கிறோம். ஏ எதுக்காக அப்படி எழுதுறோம் அப்படின்னா இறுதி உறுப்பிலிருந்து பன்னிரெண்டாவது உறுப்புன்னு கேட்டிருக்கிறதுனால. ஸோ இதில் இந்த கூட்டுத்தொடர் வரிசையில் நமக்கு முதல் உறுப்பு என்ன? ஏ வந்து மைனஸ் நூறாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு பொது வித்தியாசம் பொது வித்தியாசம் டி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா T two minus T one, ரெண்டாவது உறுப்பு மைனஸ் முதல் உறுப்பு. ஸோ ரெண்டாவது உறுப்பான மைனஸ் தொண்ணூற்றி எட்டு மைனஸ் ஆஃப் மைனஸ் நூறு, முதல் உறுப்பு மைனஸ் நூறு. ஸோ மைனஸ் தொண்ணூற்றி எட்டு மைனஸ் ஆஃப் மைனஸ்ன்னு சொல்லும்போது ப்ளஸ் நூறாக மாறிடும். ஸோ டி பொது வித்தியாசத்தின் மதிப்பு ப்ளஸ் ரெண்டு, நூறு மைனஸ் தொண்ணூற்றி எட்டுன்னு சொல்லும்போது ப்ளஸ் ரெண்டாக கிடைக்கும். இப்போ நமக்கு ஏ தெரியும், டி தெரியும். என்னாவது உறுப்புக்கான ஃபார்முலால எண்ணுக்கு பதிலாக பன்னிரெண்டை பிரதிட்டோம் அப்படின்னா நமக்கு பன்னிரெண்டாவது உறுப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நமக்கு என்னாவது உறுப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா தெரியும். T N equal to T N equal to A plus n minus one into D. So இதில் நமக்கு பன்னிரெண்டாவது உறுப்புன்றதுனால n equal to பன்னிரெண்டுன்னு நம்ம பிரதிடுறோம். ஸோ டி பன்னிரெண்டு ஈக்குவல் டு ஏ மதிப்பு தெரியும் மைனஸ் நூறு ப்ளஸ் என் மதிப்பு நமக்கு பன்னிரெண்டு மைனஸ் ஒன்று, அடுத்து டி மதிப்பு ரெண்டு. ஸோ மைனஸ் நூறு ப்ளஸ் பன்னிரெண்டு மைனஸ் ஒன்றுன்னு சொல்லும்போது பனி பதினொன்று கிடைக்கும். பதினொன்று பெருக்கல்ல இந்த ரெண்டு இருக்குது. ஸோ மைனஸ் நூறு ப்ளஸ் பதினொன்று பெருக்கல் ரெண்டு இருபத்தி ரெண்டுன்னு சொல்லி கிடைக்கும். ஸோ மைனஸ் நூறு, அதாவது நூறுலேருந்து இருபத்தி ரெண்டை கழிக்கணும். ஸோ பத்துக்கு ரெண்டு போகும்போது எட்டு, ஒன்பது மைனஸ் ரெண்டு ஏழு. பெரிய எண்ணான நூறுக்கு அடையாளம் மைனஸில் இருக்கிறதுனால நம்மளுடைய ஆன்சரும் மைனஸ் எழுபத்தி எட்டாக இருக்கும். ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட கூட்டுத்தொடர் வரிசையில் இறுதி உறுப்பிலிருந்து பன்னிரெண்டாவது உறுப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், மைனஸ் எழுபத்தி எட்டு.
நமக்கு கணக்கில் ஒரு கூட்டுத்தொடர் வரிசை கொடுத்துட்டு அதனுடைய இறுதி உறுப்பிலிருந்து பன்னிரெண்டாவது உறுப்பு. நார்மலாக நமக்கு பன்னிரெண்டாவது உறுப்புன்னு கேட்டிருந்தாங்கன்னா டைரெக்டாக ஏடி கண்டுபிடிச்சி டிஎன்னுக்கான ஃபார்முலாவில் பிரதிட்டுருவோம். இறுதி உறுப்பிலிருந்துன்னு கேட்டிருக்கிறதுனால கொடுக்கப்பட்ட கூட்டுத்தொடர் வரிசையை ரிவர்ஸ் ஆர்டரில் எழுதிக்கிட்டு அது அதுக்கடுத்து நம்ம ஏடி மதிப்புகளை கண்டுபிடிச்சிட்டு என்னாவது உறுப்பு ஃபார்முலாவில் எண்ணுக்கு பதிலாக பன்னிரெண்டுன்னு பிரதியிடும் போது நமக்கு இறுதி உறுப்பிலிருந்து பன்னிரெண்டாவது உறுப்பு கிடைச்சிருது.